குருவே சரணம். நம்ம லைஃப்பில் ஜெயிக்கிறதுக்கு ஆக்சுவலி வந்து நம்ம குலதெய்வம் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும் நம்மளை கொண்டு போகிறதுக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா குலதெய்வம் வழிகாட்டலைன்னா நம்மளால் வந்து போக முடியாது. ஸோ குலதெய்வத்துக்கு அடுத்தபடியாக யாருன்னா வந்து நம்ம எந்த திதியில் பிறந்திருக்கோமோ அந்த திதியினுடைய தேவதைகளை வந்து நம்ம வழிபடணும் அப்படின்றது ஒரு நியதி இருக்குது. நீங்கள் வந்து பௌர்ணமியில் பிறந்திருக்கலாம், அமாவாசையில் பிறந்திருக்கலாம், பிரதமையில் பிறந்திருக்கலாம். எந்த திதியோ அந்த திதியினுடைய தேவதையை வந்து வழிபடணும். அந்த திதிக்கான அது எல்லா திதி நித்யா தேவதைகளுக்கும் வந்து அதிபதி யாருன்னா வந்து காமாட்சி அம்மன். காமாட்சி அம்மனுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாருமே இருப்பாங்க. இந்த திதி நித்யா தேவதைகளை எல்லாம் இருப்பாங்க. இந்த திதி நித்யா தேவதைகளை நீங்கள் வந்து தினமும் வந்து நிவேதனம் பண்ணி சுண்டல் படைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் அவங்க கொடுத்தே தீரணும் அப்படின்றது ஒரு விதி. ஏன்னா கடவுளை வந்து குழந்தை மாதிரி நீங்கள் வழிபட்டு கூப்பிடுறீங்க அப்படின்னா வந்துடுவாங்க. ஏன்னா இந்த திதி நித்யா தேவதைகளுக்கு வந்து யார் ஹெட்டுனா வந்து பாலாம்பிகை, திரிபுர சுந்தரி, காமாட்சி இவங்க எல்லாருமே ஒன்று தான். குழந்தைன்னா வந்து பாலாம்பிகை, கொஞ்சம் வந்து பெரியவங்க அப்படின்னா வந்து இவங்க காமாட்சி இல்லை திரிபுர சுந்தரி இவங்க தான். ஸோ இவங்களுக்கான நீங்கள் பிறந்த தேதியை உங்கள் ஜாதகப்படி பார்த்துக்குங்க. இந்த பிறந்த தேதி நீங்கள் வந்து இப்போ நான் சொல்கிறத நோட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தெரியலைன்னா எனக்கு வந்து உங்கள் டேட் ஆஃப் பர்த்து, உங்கள் டைம் அமுச்சு விடுங்க, நான் செக் பண்ணி சொல்கிறேன். அந்த திதியில் நீங்கள் வந்து உங்கள் திதி நித்யா தேவதையை நீங்கள் வந்து ஆக்டிவேட் பண்ணி, ஆக்டிவேட் என்னன்னா அவங்களுடைய மந்திரத்தை சொல்கிறது, அவங்களுக்கான இந்த நான் சொல்லக்கூடிய இந்த நிவேதனங்களும் அப்புறம் சுண்டலும் வைக்கிறது, இதெல்லாம் நீங்கள் வந்து கரெக்டாக நீங்கள் செய்கிறதன் மூலமாக உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கும். எப்போனா வந்து தினமும் பண்ணலாம். இல்லைன்னா வந்து உங்களுடைய திதி எப்போ வருதோ, அதாவது இப்போ மாதம் மாதம் வந்து பௌர்ணமினா நீங்கள் பௌர்ணமியில் பிறந்திருக்கீங்கன்னா பௌர்ணமி வந்து பௌர்ணமி தோறும் இந்த அதாவது உங்களுடைய திதி நித்திய தேவதையை தெரிஞ்சுட்டு அவங்களுக்கான சுண்டலும் நிவேதனமும் நீங்கள் பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பிரதமை நெய் சாதம், வெண்பொங்கல், மூக்கடலை சுண்டல். துதியை வெள்ளை பாயசம், சக்கரை பாயசம், பாசிப்பருப்பு சுண்டல். திருதியை புளியோதரை, பால் பாயசம், கடலை பருப்பு சுண்டல். சதுர்த்தி கற்கண்டு சாதம், பிடி கொழுக்கட்டை, மொச்சை சுண்டல். பஞ்சமி தயிர் சாதம், பஞ்சாமிர்தம், வேர்க்கடலை சுண்டல் சொல்கிறாங்களே, வேர்க்கடலை நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்து சஷ்டி எள் சாதம், தேன் சேர்த்த நிவேதனம், எள் பொடி. சப்தமி தேங்காய் சாதம், பனங்கற்கண்டு சேர்த்த பால். அடுத்து வந்து காராமணி சுண்டல் வந்து இந்த இதுக்கு வைக்கலாம். அஷ்டமி எலுமிச்சை சாதம், இல்லைன்னா வந்து அப்பம் சொஜ்ஜி மாதிரி பண்ணி அப்பம் வைக்கலாம். பாசிப்பயிறு சுண்டல். நவமி வந்து பால் சாதம், அப்புறம் வந்து கோசுமல்லி, நீர்மோர், அப்புறம் பட்டாணி சுண்டல். தசமி நவதானிய வடை, அப்புறம் வந்து இல்லை மாவிளக்கு. இது இந்த விஷயங்களை நீங்கள் பண்ணலாம். இது வந்து அமாவாசை பௌர்ணமி வந்துட்டு நீங்கள் வந்து மனசார நீங்கள் என்ன படைச்சாலும் ஓகே தான் அமாவாசைக்கு பௌர்ணமிக்கும். ஏன்னா அது அமாவாசை அப்படின்னும் போது வந்து முன்னோர்களுக்கு வந்துடும். ஸோ முன்னோர்களுக்கு நீங்கள் நிறைய விஷயம் செய்வீங்க. பௌர்ணமி அப்படின்னும் போது வந்து அது லிட்ரலி காமாட்சி அம்மனுக்கு தான் போய் சேரும். ஏன்னா நைட்டு வந்து நவாவரண பூஜை நடக்கும், நைட்டு 12 o'clock. அதனால் அந்த பூஜையில் கலந்துக்கிறவங்க கலந்துக்கலாம். எந்தெந்த வீட்டிலலாம் வந்து பெண்கள் வந்து கண்ணீர் அப்படின்னு ஒரு சொட்டு வடிச்சிட்டா கூட நீங்கள் வந்து காமாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிடுங்க. அப்படி காமாட்சி அம்மன் கோயிலுக்கு போகிறதுனால வந்து அனைத்து விதமான உங்கள் கர்மாலாம் தீர்ந்து நீங்கள் நல்லபடியாக வாழ ஆரம்பிச்சிருவீங்க. ட்ரை பண்ணுங்கள் இதெல்லாம். ஏன்னா இதெல்லாமே வந்து உங்கள் வாழ்வில் சிறு சிறு மாற்றங்கள் நடக்க நடக்க என்ன ஆகும்னா உங்கள் வாழ்வை செல்வ செழிப்பாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.